திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் சாலையை கடக்க முயன்ற இரு குதிரைகள் மீது கார் மோதியதில் ஒரு குதிரை உயிரிழந்தது. ஆபத்தான நிலையில் மற்றொரு குதிரையை வனத்துறை அதிகாரிகள் மீட்டு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலை மணிகண்டம் யூனியன் ஆபீஸ் எதிரே மருங்காபுரியில் இருந்து திருச்சி நோக்கி சென்ற கார் இரண்டு குதிரைகள் மீது மோதி விபத்து ஏற்பட்டது. சாலையை கடக்க முயன்ற குதிரைகள் மீது அதிவேகத்தில் வந்த கார் மோதியதில் சம்பவ இடத்திலேயே இரண்டு குதிரைகளும் உயிருக்கு போராடி கொண்டிருந்தன. அருகில் உள்ள பொதுமக்கள் விபத்து நடந்த பகுதிக்கு வந்து குதிரைக்கு தண்ணீர் கொடுத்த நிலையில் பெண் குதிரை இறந்துவிட்டது. உடனடியாக வனத்துறை அதிகாரிக்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் விரைந்து வந்த வனத்துறை அதிகாரிகள் உயிருக்கு ஆபத்தான நிலையில் இருந்த மற்றொரு குதிரைக்கு முதல் உதவி சிகிச்சை அளித்து மேல் சிகிச்சைக்காக குதிரையை அனுப்பி வைத்தனர். மேலும் இறந்த குதிரை அரசு அலுவலர்கள் கூறிய இடத்தில் புதைக்கப்பட்டது. மணிகண்டம் யூனியன் ஆபீஸ் எதிரே எப்போதும் எரியும் மின்விளக்கு கடந்த ஒரு மாத காலமாக எரியவில்லை என கூறப்படுகிறது. இரவு நேரம் என்பதாலும் இந்த பகுதியில் அதிக இருட்டு என்பதாலும் குதிரை சாலையை கடக்க முயன்றது வாகன ஓட்டிக்கு தெரியவில்லை என கூறப்படுகிறது. மேலும் சம்பவ இடத்திற்கு விரைந்த மணிகண்டம் போலீசார் இந்த குதிரையின் உரிமையாளர் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.